முதல் செய்தியாக அறப்போர் இயக்கம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த ஆட்சியுடைய முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய முருகானந்தம் அவர்களுக்கும் ஒரு மனு அனுப்பிச்சிருக்காங்க. என்னென்னா, RTI தகவல் யார் விவரம் கேட்குறாங்களோ அவங்களுடைய அட்ரஸ்ஸு அப்படியெல்லாம் கொடுத்துட்றாங்க. இன்னும் சில பேர் இடத்துல அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட்டு மிரட்டக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த விஷயங்களெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது அவர் குறிப்பாக ஒரு வீடியோ 12 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கார், ட்விட்டர்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கார். அந்த செய்தியின் அடிப்படையில், அந்த தரவுகளின் அடிப்படையில் தான் நாம் அதை பற்றி விவாதிக்கிறோம். அதில் முதல்ல 5 நிமிஷத்துலேயே டைரக்டாக விஷயத்துக்கு வந்துடுறார். கீழ்பெண்ணாத்தூர் பேரூராட்சிக்கு சரவணன்கிறவர் தலைவராக இருக்கார். அங்கே வந்து பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், மத்திய அரசு கொடுக்குற பணம், இதில் நீங்கள் எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு ஜானகிராமனோ யாரோ ஒருத்தர் வந்து, ஜானகிராமன் அவர் வந்து RTI போடுறாரு.
ஆமாம், ஜானகிராமன்
RTI போட்டால் இதுக்கான விவரங்கள் இருக்கு, இல்லை இல்லை அப்படிங்கிற தகவலை சொல்லணும். எதுவுமே வரலன்னொன்னே திரும்பியும் இந்த 2025 மே மாதமோ என்னமோ அவர் அப்பீல் போட்டு போடுறாரு.
அப்பீல் போட்டு
அப்பீல் போட்ட உடனே என்ன பண்ணுது, இந்த பேரூராட்சி அலுவலகத்துலேருந்து அவருக்கு ஃபோன் வருது,
என் பேர் கொண்ட ராஜேஷ் அப்படிங்கிறவர் தான் கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாரு. ஒருவேளை நீங்களா இருக்குமோன்னு பயந்துட போறாங்க, நீங்க கொஞ்சம் சித்த பருமனா இருக்கிறதுனால இந்த குண்டர் இவரா அப்படின்னு யாராவது நினைச்சிட போறாங்க. ஃபோன் பண்ணி நீங்க ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்னு இவர் ஆபீஸ்க்கு போனா அங்க இவருடைய வார்த்தையில நாம தான் அந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா, இத்தனைக்கும் அந்த அறப்போர் இயக்கத்துல யாருமே சங்கி கிடையாது, முழுவதும் மோடியை கூட சமயத்துல வந்து ஒரு எல்லை இல்லாம விமர்சிக்கக்கூடியவங்க.
அதான்
ஒரு வருத்தம் நமக்கும் அவங்க மேல உண்டு. மோடி வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, பாஜக ஆட்சி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதல்ல, விமர்சிக்கலாம். ஆனா
அதானியுடைய இது அப்படிங்கிறதுனால
அதானி ஏஜென்ட் அது இதுன்னு சில நேரங்கள்ல இவங்களே ஓவர் ஸ்டெப் பண்ணி மத அடிப்படைவாதத்தை நாம கண்டிக்கும் போது அதுக்கே நம்மளுக்கு மதச்சாயம் பூசுறவங்க தான் இந்த அறப்போர். அதெல்லாம் இருந்தா கூட அதை தாண்டி அவங்களும் சமுதாயத்துல ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. அதற்கான மரியாதையும் அதற்கான அங்கீகாரமும் ஒரு நேர்மையான செயல்பாட்டையும் நாம் மக்களிடையே சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. நமக்கு தார்மீக உரிமையும் இருக்கின்றது, கடமையும் இருக்கின்றது. அதுல பார்க்கும்போது இந்த ராஜேஷின் அழைப்பின் பேர்ல அந்த ஜானகிராமன் அவங்க அம்மா கூட
அலுவலகத்துக்கு போறார்
அந்த கீழ்பெண்ணாத்தூர் பேரூராட்சி அலுவலகத்துக்கு போறாரு. போனா அங்க மகாராஜா மாதிரி இவர் குந்தின்னு இருக்கார் சிம்மாசனத்துல, சரவணன்.
சரவணன்.
அநேகமா நிக்க வச்சுதான் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்க ஊர் MRK Panneerselvam, பக்கத்து கிராமம். அவர் பாருங்க விடுதலை சிறுத்தை MLA, ஒரு பயங்கரமா முகழ்வார்.
சிந்தனை சிற்பி
சிந்தனை சிற்பி, செயலில் குப்பி. அவரு கூட போகும்போது நின்றுதான் பேசணும். அவர்கிட்ட பாய்மார்களும் நின்றுதான் பேசணும். இவர்கிட்ட நம்ம மீசக்காரர் பாருங்க, எம்ஜிஆர் முதலாளி KKS sir, அவர்கிட்டயும் நின்று தான் பேசணும்.
KKSSR
அது திராவிட மாடல் ஆட்சியில வந்து அவங்க வந்து ஒரு பண்ணையாராகவும் மீதியில இருக்கிறவங்க எல்லாரும் அடிமை சேவகம் செய்யற மாதிரி நினைக்கிறக்கூடிய ஒரு மனோபாவத்தில் இருக்கிறவங்கள நாம பல நேரம் இதை பத்தி பேசியிருக்கோம். அறப்போர் இயக்கத்துக்காரனும் அவர் ராதாகிருஷ்ணன் பேசியிருக்கிறவர் நினைக்கிறார். ராதாகிருஷ்ணன், ஜெயராமன், ஜெயராமன், ராதாகிருஷ்ணன் இன்னொருத்தர்.
இல்ல ஜெயராமன் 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 பாருங்க, உங்க பேர்ல ஒருத்தர்,
பாதிக்கப்பட்டவன் என் பேர்ல இருக்கான், ரவுடித்தனம் பண்றவன் உங்க பேர்ல இருக்கான். இது வரலாறு இப்படிதான் உண்மையெல்லாம் விழிக்கும் நினைக்கிறேன், அது விளம்பும் நினைக்கிறேன், பார்ப்போம். அதுல வந்து இப்போ ஜானகிராமனும் அவங்க தாயாரும் போய் பார்க்குறாங்க. இவர் பெரிய மகாராஜா மாதிரி குந்திட்டு அவர் வந்து, நீ என்ன இதெல்லாம் போடுவியா நீ, நான் இனிமே இந்த மாதிரி RTI எல்லாம் போட மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு மிரட்டப்படுகிறார். இது ஒரு விஷயம். அதே மாதிரி அஜித் அஜயா ஒருத்தர் இன்னொருத்தர், அவரும் வேற ஒரு இதுக்கு வந்து மத்திய அரசு திட்டத்துல தான் அவரும் வந்து இந்த மருத்துவம் சம்பந்தமான ஒரு இதுக்கு RTI போடுறாரு. அதுக்கும் ப்ராப்பர் பதில் இல்லைன்னா அவருக்கும் இதே மாதிரி போன் வருது. அவரும்
ராஜேஷ் கூப்பிடுறாரு, போறாரு,
ராஜேஷ் கூப்பிடுறாரு, போறாரு. அங்க மகாராஜா மாதிரி ஜமீன்தார் மாதிரி இவர் குந்திட்டு இருக்காரு. அந்த சரவணன் பேரூராட்சி தலைவர் குந்திட்டு இருக்காரு. போகும்போது அவங்க அப்பாவையும் மாமாவையும் கூட அழைச்சிட்டு போறாரு, தாய் மாமனையும் அழைச்சிட்டு போறாரு. அங்க போனோடனே அவங்களும் மிரட்டப்படுறாங்க, எழுதி கொடுத்துட்டு போன்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே எழுதி கொடுக்கல. எழுதி கொடுக்காம இருக்கிற வரைக்கும் இன்றைய தினம் வரைக்கும் மிரட்டப்படுவதாக அறப்போர் ஜெயராமன் தன்னுடைய வீடியோல பதிவு செஞ்சு ட்விட்டர் எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு. இதுல பிரச்சனை எங்க அப்படின்னா, நீங்க வந்து you have to keep the petitioner அனானிமஸா தான் இவங்க வைக்கணும். ஆனா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை எவன் கேட்கறான், என்ன தகவலை கேட்கறாங்கிறதையும் சொல்லக்கூடாது.
தகவல் சொல்லக்கூடாது.
உங்கள்கிட்ட அவைலபிள் தகவல் எடுத்து சொல்லணும். இல்லைன்னா அவங்ககிட்ட இந்த மாதிரி எனக்கு பெட்டிஷன் வந்திருக்கு, இன்னார்ட்டேருந்து வந்திருக்கு, இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு, இந்த பேர்ல கொண்டு வந்தவன்லேருந்து வந்திருக்கு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. இதுல அடுத்தது என்னன்னா, அப்பா பேரையும் சேர்த்தே சொல்றாங்க இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துல. இங்க பாருங்க, இந்த தெருவில் இருக்கக்கூடிய இவன் இவன் வரான் பாருங்க, ஜானகிராமனா அவன் அவங்க அப்பா பேர் இது அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் அந்த சரவணனுக்கு கொடுத்து, சரவணன் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியோட அவங்களுடைய இந்த திமுகவோட ஜீன், திமுகவுடைய இது இருக்கு பாருங்க, டிஎன்ஏ இருக்கு பாருங்க, அது பிரகாரம் அவர் செயல்படுறாரு.
ராமசாமியின் மகன் அப்படின்னு
அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம். அதுல அறப்போர் ஜெயராமன் இன்னொன்னு சொல்றாரு, இது அனைவருக்கும் சமமான ஆட்சிங்கிறாங்க, திராவிட மாடல் ஆட்சிங்கிறாங்க, ஆனா பாருங்க கூப்பிட்டு மிரட்டுறாங்க, ரவுடித்தனம் பண்றாங்க. இதுல இன்னொரு கேள்வி, அதுல வந்து ஜெயராமன் சொன்ன அந்த ஜெயராமன் சொல்லாத இந்த ஜெயராமன் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து இந்த மாதிரி அனைவருக்குமான ஆட்சிங்கும் போது இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாரு.
எழுதி
இதுலயே இவங்களுடைய தந்தை, நான் சொல்றது இந்த சரவணனின் தந்தை, அந்த துருபிடித்த இரும்புக்கரம் கொண்டு இரும்பு மனம் கொண்ட தோப்பா அப்பா, சர்வாதிகாரியோட அப்பாவா இருக்கட்டும், அப்பா அந்த சென்ஸ் அவங்க ஒரு காமன் அப்பா வச்சிருக்காங்கல்ல, அந்த அப்பா ஈவேரா என்ன சொல்றாரு, நீ எதையும் வந்து பகுத்தாய்ந்து பாரு, எல்லாத்தையும் கேள்வி கேளு அப்படின்னு சொல்றாரு.
சர்வாதிகாரி. நான் சொல்றதே முழுசா நம்பாது.
முழுசா நம்பாத. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அவரு ராமசாமியே பரவாயில்லைங்கிற அளவுக்கு இவனுக்கு கொண்டு நிறுத்திட்டானுங்க. ராமசாமி நான் சொல்றதையே கேள்வி கேளு, நம்ம முழுசா நம்பாத, அதையே பகுத்தாய்ந்து பாருங்கிறாங்க. இதுல இந்த டோப்பா அப்பா சொன்னா கூட நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, அது கூட இல்ல, இந்த சரவணன் சொல்றதையும் நம்பிதான் ஆகணும்ன்றாங்க. சரவணன் வந்து இல்லைங்க இன்னைக்கு பூமி சுத்தாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நாளைக்கு கிழமை மாறாதுங்க, கேலண்டர் கிழிக்காதீங்க அப்படின்னு சொல்ற அளவுல தான் இருக்கணுங்கிறது இந்த திராவிட மாடலோட வக்கர புத்தி. இதை வந்து ஏற்கனவே இந்த மாதிரி இவங்க சொல்லி தான் பல பேர் தமிழகம் முழுக்க மிரட்டப்பட்டிருக்காங்க. இதே தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வச்சுதான் புதுக்கோட்டையில அந்த பாய் மேல, அதுவும் ஒரு தடவைக்கு 4 தடவை அவன் செத்துட்டானா இல்லையா அப்படின்னு லாரியை முன்னாடி கனிம வள கொள்ளைக்கு வந்து ஃபார்வேர்டு ரிவர்ஸும் ஃபார்வேர்டு ரிவர்ஸுமா எடுத்து அந்த ஆள் மேல லாரியை ஏற்றி அந்த ஆள் செத்துட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த கொலைகாரர்கள் போனாங்க.
கனிம வள கொள்ளை எடுத்துட்டு வெளியில சொன்னவர்
அவரும் RTI activist. அதே மாதிரி அந்த வக்போர்டு திருநெல்வேலி பாய் சர்புதீன், அவரு தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டாரு அப்படிங்கிற அளவுல கொண்டு போய் இவங்க ஒரு கம்பி கட்டின கதையை கட்டி நிறுத்திட்டாங்க.
சர்புதீன்,
மணல் கொள்ளையை தடுக்க போன முறப்பநாடு VAO அவர் ஆபீஸ்க்குள்ள வச்சே வெட்டுறாங்க.
முறப்பநாடு விஓ.
அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற ஆபீஸ்ல. இந்த மாதிரி ஊர் முழுக்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இது இரும்பு
பல நேரங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்களே விற்கிறவங்களே அவங்க கொடுத்த தகவலை வந்து போலீஸே சொல்லிடுறாங்க.
அதான் அவன் போய் நான் தரேன், அதை விட கஞ்சா குடிக்கிட்டே சொல்றானுங்க. கஞ்சா விற்கிறவன்ட்டிய நீ கஞ்சா விற்கிறேங்கிறத இந்த ஆள் தான் புகாரா சொல்லியிருக்கான் அப்படின்னு இந்த புகார் சொன்னவன் வீட்டுக்கு போய் கஞ்சா விற்கிறவன் மிரட்டுறான். இது கொஞ்சம் கொஞ்சமா இந்த தமிழ்நாட்டை வந்து இன்னொரு பஞ்சாப் ஒன்று இங்க வந்து ஒரு போதையின் சீரழிவு மட்டும் இல்லாம ஒரு தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிறது பீகார் தான் முன்னாடி சொல்லுவாங்க காட்டாட்சிக்கு. இது வந்து ஒரு காட்டாட்சி தர்பார். எப்படி 91 96 ஆட்சியை வந்து பல பேரும் சுட்டி காட்டுறவங்க கூட இப்ப இந்த காட்டாட்சியை பத்தி யாரும் சுட்டி காட்ட மறந்துடுறாங்க. அப்படி ஒருவேளை சுட்டி காட்டினாக்க அவங்கள சங்கி என்றும் பார்ப்பான் என்றும் ஆரிய அடிவருடி என்றும் என்னென்னமோ பேரெல்லாம் வச்சு அதுக்கு சமஸ் ஒரு உதாரணம். அந்த ஆள் வந்து திமுக கூட விமர்சிக்கல, அந்த ஆள் எவனுக்கோ பப்ளிசிட்டி கொடுத்துட்டாங்கிற கோபத்துல எங்கேயோ அடிச்சான் பல்லு போச்சாங்கிற கதையா இவங்க வந்து சமத்தை பாடி தீர்த்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, திமுகக்கு எவ்வளவுதான் முட்டு கொடுத்தாலும் நீங்க லேசா ஒரு விமர்சனத்தை வச்சா இந்த வேட்டை நாய்கள் வந்து குறைச்சு கடிச்சு உங்களை கொதறி எடுத்துருங்கிறதுக்கு சமஸ் ஒரு உதாரணம். அதை போன்று இந்த காவல்துறை அதிகாரிகள், இந்த RTI அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் எவன்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறானோ, எவன்லாம் திமுகவுக்கு கூஜா தூக்குறானோ அத்தனை பயல்களுக்கும் இவங்க இந்த சமஸ்தை விட கொடூர தாக்குதல்களுக்கு உள்ளாக கூடும். அதுதான் நடைபெறப் போகின்றது. வேலியே பயிரை மேயும் வேலையை இந்த திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு பிரச்சனைகளை பாருங்க, நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணது இந்த RTI விஷயத்துல மட்டுமே ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்கி திமுக வந்து இவங்க ஒரு மிகப்பெரிய ஜனநாயக கட்சி பாருங்க, கேள்வி கேட்கறவங்களுக்கு இவங்க அம்மா இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸ்டாலின் இப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் உருட்டுறவனுங்க இன்னொன்னு ஒரு விலை போனவர்கள் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறவங்க. இது தமிழ் சமுதாயத்தை மேலும் மேலும் சீரழிவை நோக்கி இட்டு சென்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் இப்ப நம்மளையும் தான் விமர்சிக்கிறார் இவரு, அறப்போர் இயக்கம். அதை தாண்டி அவங்க சமூக அக்கறையும் கவனத்தில் கொண்டு பலரும் RTI activist மட்டும் இல்லாமல் பல்வேறு சமூக தளங்களில் இயங்கி வரும் அறப்போர் இயக்கத்தையும் இதை போன்ற அங்கங்கு செயல்படக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய ஜனநாயக கடமை.